என் அன்புக்குரியவர்களே, இந்த வீடியோவில் நம்ம யாரை குறித்து பார்க்க போகிறோம் என்றால் ஜான் ஜெபராஜை குறித்து பார்க்க போகிறோம். அதாவது john jebaraj வந்து போக்சோக்கு முன்பதாக எப்படி ஊழியம் பண்ணார், இப்போது போக்சோக்கு முடித்து ஜெயிலில் வாழ்க்கை வெளியே வந்ததுக்கப்புறம் இப்போது ஒரு ஊழியத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதை குறித்த ஒரு போஸ்ட்டுகளை அவர் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருக்கிறார். அவர் யூடியூபில் இப்பொழுது வந்து ஊழியத்தை தொடங்கி வீடியோ போட்டு கொண்டிருக்கிறார். அதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது போக்சோக்கு முன்பதாக இவருடைய ஊழியம் எப்படி இருந்தது, இப்போ போக்சோக்கு பின்பதாக இவருடைய ஊழியம் எப்படி இருக்கிறது, போக்சோக்கு முன்பதாக இவரை பின்பற்றிட்டு சென்ற ஜனங்கள் எவ்வளவு அறிவின தன்மையாக இருந்தார்கள், இவர்கள் அறிவில்லாமல் இருந்தார்கள். இப்பொழுது போக்சோக்கு அப்புறமாக ஒரு ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிற இவர்கள் பின்பற்றி செல்லுகிற இந்த ஜனங்கள் எவ்வளவு மதிகேட்டுத்தனமாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இருக்கிற போஸ்ட் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அவருடைய வீடியோவையும் நீங்கள் பாருங்க. தெரிந்திருக்கும், போக்சோக்கு முன்பதாகவும் john jebaraj ஜெயிலுக்கு வாழ்க்கைக்கு முன்பதாகவும் அவர் எப்படி ஊழியம் பண்ணி கொண்டிருந்தார் என்றால், அவர் அப்பொழுதும் வந்து ஒரு கள்ள போதகத்தை கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுதும் அவர் பிசாசின் மூலமாக தான் ஊழியம் செய்து கொண்டிருந்தார் என்பதை என்னுடைய சேனலில் நான் அறிவித்துக் கொண்டிருந்தேன். அவர் எப்படி பிசாசினால் ஊழியம் பண்ணினார் என்றால், ஜனங்களை வசனத்துக்கு நேராக திருப்பாமல் ஜனங்களுக்கு டிஸ்கோ லைட் போட்டுக்கொண்டு ஒரே கூத்தாட்டம் போட்டுக்கொண்டு ஒரே டான்ஸ் ஆடிக்கொண்டு ஒரே குதித்தலும் நடனத்திலுமாக நடத்தி கொண்டிருந்தார். இதெல்லாம் பிசாசுக்கு நேராக வழி நடத்தப்படுகிறது என்று நாங்கள் வந்து போய் இது அறிவித்துக் கொண்டிருந்தோம். இவர் வந்து அப்பொழுதே பிசாசின் மூலமாக தான் ஊழியம் பண்ணி கொண்டிருந்தார் என்பதை நாங்கள் அறிவித்துக் கொண்டிருந்தோம். அதற்கப்புறம் அவர் வந்து போக்சோ கேஸில் அரெஸ்ட் ஆகி உள்ளே சென்று விட்டார். இப்போ போக்சோக்கு அப்புறம் வந்து அவர் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார். போக்சோக்கு முன்பதாக நம்ம எப்படி வந்து அவர் வந்து ஒரு கள்ள போதகன் என்று சொன்னோம் என்றால், அவர் கூத்தாட்டம் போட்டார், வசனத்துக்கு நேராக நடப்பல, அவருக்கு நேராக நடத்தினார், கிறிஸ்துவுக்கு நேராக நடத்தாமல் தனக்கு நேராக நடத்தினார். தான் பிரபலமாக வேண்டும் என்று பாட்டை வெளியிட்டார், தான் பிரபலமாக வேண்டும் என்று கூத்தாட்டம் போட்டார். அதனால் இவர் வந்து ஒரு பிசாசினால் போதகன் என்று நாம் வந்து கூறிக்கொண்டிருந்தோம். ஆனால் போக்சோக்கு அப்புறம் மனைவியை விட்டே பிரிந்து விட்டார். அவர் பையனையே ஒரு வருடமாக அவர் பையனிடத்தில் அவர் பேசவில்லை, அவர் மனைவியிடத்திலும் அவர் பேசவில்லை. சம்பந்தமாக அவர் மனைவியே ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருக்குது, அந்த போஸ்டையும் நீங்கள் பாருங்க.
சொல்லடி உள்ளபடி.
இந்த போஸ்டிலும் john jebaraj ஜெயிலிலிருந்து வெளியே வந்ததற்கு அப்புறம் என்னிடத்தில் ஒரு வார்த்தை கூட அவர் பேசவில்லை என்று வந்து அந்த அம்மா வந்து கூறியிருக்கிறார். இப்படி மனைவியோடு உறவுகள் சீர்படாமல், மனைவியிடத்திலே அன்பு கூறாமல், மனைவியை விட்டு பிரிந்து விட்டு ஜெயில் வாழ்க்கைக்கு அப்புறம் இப்பொழுது ஊழியத்தை தொடங்கியிருக்கிறார். முன்பதாவது மனைவியோடு சேர்ந்திருந்து கூத்தாட்டம் போட்டுக் கொண்டிருந்தான், சரி போனார்கள்.
அப்பொழுதும் நாம் எச்சரித்தோம். இப்பொழுது பாருங்கள், இவன் துணிகரமாக மனைவியை விட்டு பிரிந்து விட்டு திரும்பவும் கூத்தாட்டம் போட்டா வந்து விட்டான். மனைவியை விட்டு பிரிந்தாலும் பரவாயில்ல, இந்த ஜனங்கள் ஒரு மதிகெட்டத்தனமாகவும் மூடத்தனமாகவும் John Jebaraj பின்பதாக செல்கின்ற வீடியோவை நீங்க பார்த்திருப்பீர்கள். அவருக்கு ஒரு கிரீடத்தையும் வைக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த ஜனங்கள் எவ்வளவு அறிவீனத்தனமாகவும் மூடத்தனமாகவும் இருக்கிறார்கள் என்பதை ஜனங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒருத்தன் மனைவியினிடத்திலே அன்பு கூறாமல் அவன் எப்படி கிறிஸ்துவின் அன்பை போய் புறஜாதியர்கள் சொல்ல முடியும்? அவன் எப்படி கிறிஸ்துவின் அன்பை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியும்? இந்த பேசிக் கான்செப்ட் கூட தெரியாமல் இந்த ஜனங்கள் பிளைண்டாக ஜான் ஜெபராஜை பின்பற்றுகிறார்கள். அப்படின்னா இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், John Jebaraj மேடையில் ஒரு 5 பொண்டாட்டியை வைத்துக் கொண்டு இருந்து பிரசங்கம் பண்ணினாலும் இந்த ஜனங்கள் செல்லுவார்கள் என்பதுதான் இப்பொழுது நமக்கு பிரத்யட்சமாக தெரிகிறது. அப்படின்னா எவ்வளவு தூரத்துக்கு பிசாசானவன் உங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். பிசாசின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. பிசாசானவன் எவ்வளவாக John Jebaraj மூலமாக செயல்பட்டு கொண்டு அவனுக்கு நேராக வழி நடத்தி கொண்டிருக்கிறான். இவர்களுக்கு இங்கே ஜாக்கிரதையாயிருங்கள் விசுவாசிகளே, மிகவும் ஜாக்கிரதை தேவை. ஏனென்றால் இவன் எத்தனை பொண்டாட்டி நடுவில் விபச்சாரம் பண்ணினாலும் சரி, இந்த ஜனங்கள் பின்பற்றிவிட்டு செல்வார்கள். இப்படி இவரை பின்பற்றி கொண்டு செல்லுகின்ற ஜனங்கள் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இவரை பின்பற்றி சென்றால் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், இவரை பின்பற்றி விட்டு சென்றால் எனக்கு வந்து நல்ல செழிப்பு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைத்து விட்டு பின்பற்றி செல்கிறீர்கள். நீங்கள் தவறான கணக்கு போடுகிறீர்கள். இவரை பின்பற்றிவிட்டு துணிகரமாக சென்றீர்கள் என்றால் கடவுளுடைய கோபாக்கனை உங்கள் மேல் வரும், நீங்கள் ஆபத்துக்குள்ளாக இருக்கிறீர்கள். ஆகையால் தயவு கூர்ந்து இன்றைக்கு இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகினி, இப்படிப்பட்ட கள்ள சகோதரர்களை விட்டு நீங்கள் விலகுங்கள். நீங்கள் விலகாவிடில் உங்களுக்கு பயங்கரமான ஆபத்து வருகின்றது. ஜாக்கிரதை. ஏனென்றால் எவ்வளவு துணிகரம் பாருங்க. வேத வசனமே அப்பனா இந்த ஜனங்களுக்கு தெரியாதா? வேத வசனத்தை வாசித்திருக்காங்களா? ஏனென்றால் John Jebaraj வந்து சுவிசேஷம் அறிவிக்கவில்லை. John Jebaraj ஒரு சபையை நடத்தி கொண்டிருக்கிறேன்னு வந்து கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்கள் நடத்தது ஒன்றும் சபையே கிடையாது. முதலாவது சபை ஆதி திருச்சபை எப்படி இருந்தது என்பதை நான் வருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் நான் பதிவிடுகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதி திருச்சபை எப்படி இருந்தது என்பதை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். இவர்கள் நடத்துகின்ற சபை, இவர்களுடைய தேவன் வயிறு, இவர்களுடைய தேவன் பிசாசு. இவர்கள் பிசாசுக்கு ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பிசாசினால் சபையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் பாருங்க, இந்த வீடியோல ஜான் ஜெபராஜுக்கு ஒருத்தர் வந்து கிரீடம் வைக்கிறார். இவருக்கு கிரீடம் வைக்க இவர் யாருங்க? ஊழியம்னாலே என்ன? கிறிஸ்துவுக்கு கிரீடம் வைக்க வேண்டும், கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும், கிறிஸ்துவை காண்பிக்க வேண்டும், தன்னை மறைத்த கிறிஸ்துவை காண்பிக்க வேண்டும். அவன் தான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன். அதுதான் பவுல் கூறுகிறார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். அங்க என்ன பவுல் கூறுகிறார் என்றால், நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுங்கள். அப்படின்னா ஒரு உண்மையான ஊழியக்காரன் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும், கிறிஸ்துவை காண்பிக்க வேண்டும். ஆனால் இங்க பாருங்க, இவர் சபையை நடத்துகிறாராம். சபையினாலே ஃபர்ஸ்ட் என்னவென்றால் அங்க சமம், எல்லாரும் ஈக்குவல்.
ஆனால் இவருக்கு ஒரு ஆள் மாதிரி இவருக்கு ஒரு கிரீடம் வைத்துக்கொண்டு இவர் ஒரு பெரிய இது மாதிரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இவர்கள் ஜான் ஜெபராஜை கிறிஸ்துவாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஜான் ஜெபராஜை ஒரு தேவனாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தேவன் பிசாசு. இவர்களை பின்பற்றிவிட்டு சென்றால் ஜனங்களே நீங்கள் அழிந்து போய்விடுவீர்கள், நீங்கள் சீர்கெட்டு போய்விடுவீர்கள். தயவு கூர்ந்து இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்கள். வேத வசனம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவோடு இருந்து ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் அருள்வார். அந்த பரிசுத்த ஆவியானவர் சகல பாதை நேர்த்தியான பாதையில் உங்களை வழி நடத்துவார். இவரை பின்பற்றிவிட்டு சென்றால் இவர் உங்களை அழிவின் பாதையில் கொண்டு போய் விட்டு விடுவார். தயவு கூர்ந்து நீங்கள் கிறிஸ்துவின் பாதையில் செல்லுங்கள். கிறிஸ்து உங்களுக்குள்ளாக இருந்து வழி நடத்துவார். அதைத்தான் வேத வசனம் கூறுகிறது. ஒருவன் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்பட்டால் அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். நீங்கள் தேவனால் நடத்தப்பட வேண்டும். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களாக தயவு கூர்ந்து நடத்தப்பட்டு இவர்கள் பின்பதாக சென்று அழிவை அடைந்து விடாதீர்கள். தயவு கூர்ந்து இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒவ்வொருத்தரையும் நீங்கள் விட்டு விலகுங்கள். விலகி கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல உன்னதத்தினாலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுங்கள். ஏனென்றால் இந்த ஜனம் எவ்வளவு அறிவீனத்தன்மையாகவும் எவ்வளவு மதிகெட்டத்தனமாகவும் பிளைண்டாக ஒரு மனிதனை பின்பற்றி கொண்டு செல்லுகிறது என்பதை நான் அந்த வீடியோவில் பார்த்தோம். வருகின்ற ஒவ்வொரு வீடியோக்களிலும் சபைனா ஃபர்ஸ்ட் என்ன, இவர்கள் நடத்துவது எதுவுமே சபையே கிடையாது. சபை எப்படி இருந்தது, ஆதி திருச்சபை எப்படி இருந்தது, இவர் எல்லாவற்றையும் நாம் விரிவாக பார்ப்போம். அப்பொழுது உங்களுக்கு தெளிவாக சத்தியம் புரிய வரும், இவர்கள் உங்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆமென்.